மசாலா முட்டை பொடிமாஸ் செய்ய போகிறோம். அதுக்கு அஞ்சு முட்டை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாய் வச்சுக்கிடுங்க. இதில் ஒரு ஸ்பூன் தேங்காய் ஊற்றிக்கலாம். தேங்காய் கூட ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் தேங்காய் ஊற்றி அஞ்சு வரமிளகு காஷ்மீர் மிளகாய் போட்டுக்கிடுங்க. இது கூட ஒரு அஞ்சாறு பல் பூண்டு போட்டுக்கிடுங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துக்கிடலாம். நல்லா வணக்கிக்கிடுங்க. இது கூட அரை ஸ்பூன் சீரகம் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கிக்கிடலாம். காஷ்மீர் மிளகாய் போட்டிங்கன்னா கலர் கலர் இருக்கும், காரம் இருக்காது. அதனால் நான் காஷ்மீர் மிளகாய் போட்டிருக்கேன். சாதா மிளகானா ஒரு ரெண்டு மிளகாய் போட்டுக்கிடுங்க. ஏன்னா பூண்டு இருக்குல்ல, பூண்டோட காரம் இருக்கும். நல்லா வறுத்துக்கிடுங்க அப்படியே எண்ணெயில். நல்லா எண்ணெயில் நல்லா வணக்கியாச்சு. இதை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டு பதத்தில் அரைச்சிட்டு வந்தாச்சு. திரும்ப அதே கடாயில் ஒரு ஸ்பூன் தேங்காய் ஊற்றிக்கிடுங்க. இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அது போட்டுக்கலாம். இந்த அரைச்ச பேஸ்ட்டை போட்டுக்கிடுங்க. ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கிடுங்க. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிடுங்க. இந்த மசாலா கூட ஒரு ஆறு முட்டை உடச்சி வச்சுருக்கேன், இதை ஊற்றிக்கிடுங்க. ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கிடலாம். இந்த மசாலாவோட முட்டை நல்லா மிக்ஸ் ஆகணும். நல்லா வறுத்துக்கிடுங்க. ரெடி ஆயிடுச்சு. இறக்கும்போது ஒரு அரை ஸ்பூன் பெப்பர் போட்டுக்கிடுங்க. பெப்பர் தூள் போட்டு நல்லா கலந்துக்கிடலாம். நல்லா உதிரியாக வரணும். மசாலா முட்டை பொடி மாசு சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. நல்லா காரமாக சூ நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது ஈஸியான ரெசிபி தான். டக்குன்னு ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சுக்கலாம். இல்லைன்னா இது சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப ஈஸியான ரெசிபி. நாலு முட்டையும் கொஞ்சம் வெங்காயம் பூண்டு இருந்தால் போதும், டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். முட்டை பொடி மாஸ் சூப்பராக ரெடி பண்ணியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், புஷ்பா குக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.